10ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலி பதிவில் பார்க்க இருப்பது 10ஆம் வகுப்பு தமிழ் பொதுத் தேர்வில் கேள்வி நம்பர் 22லேருந்து 28 வரைக்கும் கேட்கப்படுற இலக்கணம் மற்றும் மொழிப்பயிற்சி சிறுவினாக்களெல்லாம் பார்க்க போகிறோம். இதில் கொடுக்கப்படுற கொஸ்டின் என்னன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். அதை ஒரு தடவை நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேயா? இந்த பிடிஎஃப் டவுன்லோட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துறேன். அதை கிளிக் பண்ணி மறக்காம பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப்ல புக் பேக்கில் இருக்கிற இலக்கணத்துலேருந்து இலக்கிய பயிற்சி வரைக்கும் மொத்தத்துக்கும் ஆன்சரோட இருக்கும். இதை ஃபுல்லாக படிச்சுங்க. அப்படி படிக்க முன்னாடியே சொல்கிற கொஸ்டின்ஸும் படிச்சுக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் ஒவ்வொருத்தரும் ரிப்பீட்டாக கேட்குறது. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பகுபத உறுப்பிலக்கணம். ஓகே, இது நம்ம புக்லேயே மொத்தமே 11 தான் இருக்குது. ஓகே, இந்த 11 பார்த்தாலே ஒன்று அட்டன் பண்ணிடலாம். அப்போது அப்போனா 2 மார்க் கிடைக்கும். ஓகே, ஒவ்வொரு வருஷமும் புக் பேக்கில் இருக்கிறத மட்டும் தான் கேட்பாங்க. அதனால இதை பார்த்தாலே போதும். பகுபத இலக்கணம் ஃபஸ்ட் எப்படி பிடிக்கும்னா, இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, பொறித்தன் கொடுத்துருக்காங்களா? அப்போனா ஃபஸ்ட்டு பிரிக்கணும்னா பொறித்தன்னு இருக்கா? அப்போனா பொறி ப்ளஸ் இத்து ப்ளஸ் தான் பிரிக்கணும். ஓகே, அப்போ தாங்கிறது எப்படி பிரியும்னா இத்து ப்ளஸ் ஆன்னு பிரிக்கும். அப்போனா பொறி ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆ. முடிஞ்சுதா? இதில் எப்பவுமே ஃபஸ்ட்டு உள்ளது வந்து பகுதி, ரெண்டாவது உள்ளது வந்து சந்தி, அதுக்கடுத்து வர்றது வந்து இடைநிலைம்பாங்க. ஓகே, இடைநிலைம்பாங்க. இடைநிலை எப்படி மாறும்னா நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இது என்ன பொறித்தன்னு இருக்கா? அப்போ இது வந்து கடந்த காலம், அதனால இறந்த கால இடைநிலையும் போடுறோம். ஓகே, அதுக்கடுத்து ஆ, ஆங்கிறது பெயரச்ச விகுதி. முடிஞ்சுது. ஓகே, அப்போனா ஃபஸ்ட்டு உள்ளது பகுதி, ரெண்டாவது வர்றது சந்தி, மூணாவது இடைநிலை, நாலாவது விகுதி. இது மட்டும் நாலே மார்க் கிடச்சிரும். அதே மாதிரி அடுத்த கேள்வி கொடுக்காங்க, உரைத்தன் கொடுத்துருக்காங்களா? உரைத்தனா உரைங்கிறது பகுதி, இத்துங்கிறது சந்தி, இத்து உரைத்தனா உரைத்த அப்படின்னா கடைசி முடிஞ்சு போன விஷயத்த சொல்கிறாங்க. அப்போனா இறந்த கால இடைநிலை, ஆங்கிறது பெயரெச்ச விகுதி. அவ்வளோதான். அடுத்து உள்ளது வந்து பார்த்துக்கோங்க, வருகன்னு இருக்கா? இந்த வருகைங்கிறத தனியாக பிரிக்க முடியாது. வருகைக்கு மீனிங் கிடைக்காது, வான்னு மீனிங் கிடைக்காதா? அதனால் வான்னு பிரிக்கும். ஓகே, வானா வரும்னு அர்த்தம். அதுக்கடுத்து காலம் பிரிச்சிடலாம். இதில் வாங்கிறது பகுதி, வருங்கிறது பார்த்தீங்களா, அதான் குறுகிய விகாரம் வாங்க. டேரெக்டாக கொடுக்காம குறுகிய விகாரம் வரும், இன்டெரக்டாக வரும். ஓகே, காங்கிறது வியங்கோல் வினைமுற்று விகுதி. ஓகே, இந்த மாதிரி உள்ள பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து உள்ளது வந்து மலைந்து. இது மாதிரி ஏற்கனவே கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. இந்த மலைந்துல என்ன இருக்குன்னா இந்துன்னு வந்திருக்கும். ஓகே, இந்த வந்து தனியாக போட முடியாது. அப்போனா அது இத்தால் பிரித்து தான் இந்து போட முடியும். அதனால் மலை ப்ளஸ் இத்து ப்ராக்கெட்லேருந்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஊ முடிப்போம். அந்த இத்துங்கிறது சந்தி, இந்துங்கிறது விவகாரம். ஓகே, ஒரு குறிப்பிட்ட வேறு மீனிங் தரலாட்டி அதை ரெண்டாக பிரிப்போம். அதில் ஃபஸ்ட்டு உள்ள சந்தி, ரெண்டாவது வர விகாரம். ஓகே, இதை மட்டும் பார்த்தாலே எழுதிடலாம். ஊங்கிறது பிணைச்ச விகுதி. ஓகேயா, அவ்வளோதான். இது மாதிரி மொத்தம் நம்மளோட புக்கில் இருக்கிற 11 கொஸ்டின்ஸ் இருக்குது. இந்த 11ஐயும் பார்த்தீங்கன்னா ஒன்று நீ கண்டிப்பாக எழுதலாம். ஓகேயா, அதே மாதிரி இல்லை ஒளித்தனுக்கு பார்த்தீங்களா, இது போன வருஷம் கேட்டது.
அப்போ அந்த 11 பார்த்தீங்கன்னா 1 எழுதிடலாம். ஓகே, நம்ம கேட்கறது மொத்தம் எத்தனை கொஸ்டின் கேட்பாங்கன்னா 5 கொஸ்டின் கேட்பாங்களா? 5 2 மார்க் கேட்பாங்க, 10 மார்க் வரும். ஆனால் அவங்க கொடுக்குறது 7 கேட்பாங்க. அந்த 7ல் 5 அட்டன் பண்ணிடலாம். சொல்கிற மட்டும் பார்த்தீங்கன்னா அப்போனா பகுப்பது உழைப்புலாம் வரும். அப்போ 1 அட்டன் பண்ணிடலாம். ஓகே, அதுக்கடுத்து இப்போ இதை கொடுக்க பார்த்தீங்களா, இந்த பிடிஎஃப்ல கடைசியில் வாங்க, கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா ஓகே, இதெல்லாம் ஷார்ட்டாக எழுதிருவீங்க. தஞ்சாவூர் எப்படி கொடுப்போம், தஞ்சைங்க கூப்பிடுவோம். திருச்சி எப்படி திருச்சிங்க கூப்பிடுவோம். நெல்லைனா திருநெல்வேலி. ஓகே, இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக பழக்கப்பட்ட பேர், அதை பார்த்துக்கோங்க. இதில் வந்து கும்பகோணம் மட்டும் உங்களுக்கு பழக்கப்பட்ட பேராக இருக்காது. கும்பகோணத்தை வந்து குடந்தைம்பாங்க. ஓகே, அதை பார்த்துக்கோங்க. சைதாப்பேட்டை சைதை, மயிலாப்பூர் மயிலை, புதுச்சேரி புதுவை, புதுக்கோட்டை புதுகை, கோயம்புத்தூர் கோவை, நாகப்பட்டினம் நாகை, மன்னார்குடி மன்னை. இதுலேருந்து ஒன்று கேட்கலாம். ஓகே, அப்போ இதுலேருந்து ஒரு 2 மார்க் கேட்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அதுக்கு அடுத்து பொருத்தமான இடத்துல நிறுத்தக்கூடிய இருக்கா, இது ஒரு தடவை கேட்கலாம். ஓகே, இது பார்த்துக்கோங்க. இது தவிர கண்டிப்பாக கேட்குற கொஸ்டின் எதுனா இந்த கலைச்சொற்களுக்கு பார்த்தீங்களா, அந்த கலைச்சொற்களை தயவு செஞ்சு பார்த்துருங்க. மொத்தமே புக்கில் இருக்கிறது 40 கொஸ்டின் இருக்கும். மொத்தமாக நம்ம புக்கில் 40 கொஸ்டின் இருக்கும். அந்த 40ஐயும் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தோம்னா 2 மார்க் கன்ஃபார்ம். இது வந்து ரீட் பண்ணிட்டு போங்க. ஓகே, புரிஞ்சு படிச்சிங்கன்னா மார்க் எடுத்துடலாம். இந்த இதெல்லாம் புரிஞ்சுதா? அப்போ இதை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் தான் இதில் உள்ள எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஓகே, இதில் உள்ள எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் 5 அட்டன் பண்ணிடலாம். இது எல்லாமே புக் பேக்கில் இருக்கிறது. ஓகே, அதனால் ஈஸியாக நீங்கள் படிச்சிடலாம். வேறு இதெல்லாம் கேட்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு 2 வேலை கொடுத்து ஒரே சொற்களாக மேம்பட சொல்லி ஒரே தொடராக உருவாக்கணும். இதில் இதெல்லாம் அதே மாதிரி இந்த கொஸ்டின்லாம் பார்த்துக்கோங்க. வல்லின ஒன்றை இட்டு நீக்கி எழுதுங்கன்னு இருப்பாங்களா, அதாவது கொஸ்டின் தப்பாக கொடுத்துருப்பாங்க, அதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மாற்றணும். இதில் மொத்தம் எத்தனை இருக்குது? ஒரு 3 இருக்குது. இந்த 3லேருந்து ஒன்று கேட்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த பழமொழி பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த பழமொழியும் கேட்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்து கீழே இருக்குல்ல இந்த இது 42வது, இதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த 40 கொஸ்டின் பார்த்துக்கோங்க. ஓகே, ஏன்னா இதெல்லாம் ஒவ்வொருத்தரும் கேட்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த பிறமொழி சொற்களுக்கு பார்த்தீங்களா, அது 2 மார்க்கில் கேட்காம இல்லையோ 1 மார்க்கில் கேட்கறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. இதை பார்த்துக்கோங்க. அது போக தியரி பார்ட்டில் 38 கொஸ்டின் இருக்கும். இந்த 38 கொஸ்டின் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக அட்டன் பண்ணிடலாம். ஓகே, அதனால் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி டிப்ளமோஸில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மோஸ்ட் சிம்பிள் கொஸ்டின் பார்ப்போம். ஓகே, யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.